ரொம்ப குறைவு. ஆனால் குறைந்த காலத்தில் ஜெயித்தது மட்டுமல்ல, கண்ட கனவை தங்கள் வாழுகிற போதே மெய்ப்பித்து விட்டு சென்று விட்டார்கள். உலகத்தில் மது இல்லாத தேசம் வேண்டும். எல்லோரும் தான் மதுவை பற்றி பேசுகிறோம். வாழ்க்கையிலே ஜெயிக்க முடிந்ததா? பெருமானார் வாழ்ந்த போது மதுவிலே புரட்சி செய்தார்கள், ஜெயித்தார்கள். பெண் குழந்தைகளை புதைத்த இடத்திலே புரட்சி செய்தார்கள், மாற்றினார்கள். இப்படி எல்லா இடத்திலேயும் தங்கள் புரட்சியால் ஒரு சமூகத்தை வென்றெடுத்து குறைந்த காலத்தில் நிறைவான புரட்சி செய்த ஒரு தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அவருக்கு முதலிடம் என்று புத்தகத்தை தொகுத்த மைக்கேல் ஹஜ்ஹாட் பதிவு செய்கிறான். உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை வைத்து கொண்டு மாற்றினார்கள். அல்லாஹு அக்பர். உங்களுக்கெல்லாம் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலிலே நான் நபி என்று வந்து நிற்கிறார்கள். சஃபா சஃபாவுடைய மலையிலே நின்று கொண்டு மக்களை எல்லாம் கூப்பிட்டார்கள். நாற்பதாவது வயதில் முதல் முதலில் நான் முஹம்மது அல்ல, இன்று முதல் முஹம்மது ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வின் தூதர், உங்களுக்கு நபி என்றெல்லாம் சொன்ன போது அதுவரை முகம்மதாக பார்த்த மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கேட்டார்கள். பொதுவாக இயல்பு தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து கேட்டார்கள், முஹம்மது ரசூலுல்லாவா? முஹம்மது உங்களுக்கு என்ன ஆயிருச்சு? நாற்பது வருஷம் எங்களோடு தானே வாழ்ந்தீர்கள், நாற்பது வருஷம் எங்களோடு தானே சாப்பிட்டீர்கள், நாற்பது வருஷம் எங்களோடு தானே வியாபாரம் பார்த்தீர்கள், என்ன திடீர்னு இப்ப நபின்னு வந்து சொல்றீங்களே, என்ன ப்ரூஃப், என்ன ஆதாரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதையும் குர்ஆன் பதிவு செய்து வைத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லி, நீங்கள் கேட்ட அதே நாற்பது தான் ஆதாரம். நாற்பது வருஷம் உங்களோடு தானே வாழ்ந்தேன், முஹம்மது பொய் சொல்லி நீங்கள் பார்த்ததுண்டா? நாற்பது வருஷம் உங்களோடு தானே சாப்பிட்டேன், யாரையாவது ஒருவருடைய பொருளை அபகரித்து ஹராமாய் சாப்பிட்டது உண்டா? யாரையாவது ஒரு பொருளை நான் எடுத்துக்கொண்டது உண்டா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையாக கேட்டார்கள். நாற்பது வருஷம். அஃபலா யகிலூன், நீங்கள் இதை அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் நாற்பது வயதிலே நபிப்பட்டம் வாங்கி தங்கள் வாழ்க்கையை ஒரு பொது வாழ்க்கைக்கு வருகிற போது நான் பரிசுத்தமானவன் என்கிற புரட்சியை பெருமனார் துவங்குகிறார்கள். அன்பானவர்களே, நான் ஒரு ரெண்டு மூணு செய்தி மாத்திரம் இங்கே அழுத்தி பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு பாவங்களிலே